நின்று உண்ணார், கிடந்து உண்ணார், உரையார் அப்படின்னு எழுதுறான். உட்கார்ந்துட்டு, அதாவது சாப்பிடும்போது நின்றுட்டு சாப்பிடாத. ஆனா நம்ம வந்து பெரிய பணக்கார வீட்டு கல்யாணம், பெரிய விருந்துன்னா பிச்சைக்கார மாதிரி தட்டை தூக்கிட்டு பஃபேல நின்றுட்டே போய் அங்க போய் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போட்டு நின்றுட்டே திங்கிறதான் பெருசுன்னு நினைக்கிறோம். அவன் நின்று உண்ணாருன்னு இருக்கான். உரையார், சாப்பிடும் போது கயாபியான்னு பேசாத, மென்மையாக சில விஷயங்கள் பேசணும். காய்ச்சி பூச்சின்னு அரசியல் பேசிக்கிட்டு சாப்பிடுறது, கச்சா புச்சா. இப்ப அப்படின்னா இல்ல, காது இப்படி போன் இப்படி வச்சுட்டு ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க, அந்த செக்க அங்க போட்டீங்களா அப்படி பேசுறதுக்கு பேரா அது சாப்பாடு. உணவை வந்து ரசித்து ரசித்து அதனுடைய ஆறு சுவைகளை மூளையும் மனமும் உணர்ந்து அதை சமைத்தவர்களை கண்களாலும் வார்த்தைகளாலும் பாராட்டி சாப்பிடுறதுக்கு பேர் தான் சாப்பாடு. போனை கையில வச்சுட்டு சாப்பிடுறது மாதிரி ஒரு குடும்பம் உலகத்திலே கிடையாது. எத்தனை பேர் நம்ம அந்த தவறை செய்யணும். போனை கையில இப்படி வச்சுக்கிட்டே வைக்கிறது எல்லாம் தோளுத்தி ஒரு சமூகமே இப்படி இப்படி ஆக போகுது. கொஞ்ச நாள் கழிச்சு கார் ஓட்டும் போது இப்படிதான் போறான், பைக் ஓட்டும் போது இப்படிதான் போறான், காதுக்கு இதுக்கு இடையில இப்படி சொருகி, அதுக்கப்புறம் ஆப்பிள் கண்டுபிடிப்பான் சிம் கார்டை எதுக்கு இப்படிலாம் வச்சுட்டு காதுலயே சொருகிடலாம்டா, அங்க ஒரு சின்ன சர்ஜரி பண்ணி உள்ள வச்சுட்டேன்னா அது மூளைக்குள்ளேயே டைரக்டா டிரான்ஸ்மிட் ஆகும் கொண்டு வந்துருவானுங்க. அப்படியான சமூகமாக நாம் மாறக்கூடாது. நம்ம உணவு வந்து பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. பசித்து புசி. இல்ல இன்னைக்கு மதியானம் எனக்கு எதுவும் தேவையில்லை, நல்லா தான் ஒன்றும் பெரிய வேலை செய்யல, எனக்கு வேண்டாம்னா ஒரு கப் ஜூஸ் சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இல்ல நான் மதியானம் ஒன்றரை மணி ஆயிடுச்சு, சாம்பார் ரசம் வடை பாயசம்னு சாப்பிட்டோம்னா அது வந்து உடலை கெடுத்துறதான் செய்யும். சோ பசித்து புசிக்கணும். ரொம்ப முக்கியமா வள்ளுவர் சொன்னதுதான், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணி. சாப்பிட்ட விஷயம் நல்லா நொறுங்க தின்று நொறுங்கி அதை கூழாக்கினானா அருந்தியதுன்னு சொன்னாரு, சாப்பிட்டதுன்னு சொல்லல. நெருங்கி கூழாக்கி, ஏன்னா மெதுவா சாப்பிடணும், ரசிச்சு அந்த சுவையை ரசிச்சு நமக்கு சமைச்சு கொடுத்தவங்களை பாராட்டி மனசு மகிழ்ந்து அந்த உணவுல சிலாகிச்சு அதுக்கு நாற்பது நிமிஷம் எடுக்கணும். இப்பெல்லாம் கையில ஒரு பக்கம் பிரெட்டை சாப்பிட்டுட்டு ஹேண்ட்பரை குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு போறவங்க எல்லாம் இருக்காங்க. அப்படிலாம் சாப்பாடுக்கு பேரு சாப்பாடே கிடையாது. நல்லா ரசித்து நிதானமா ஒரு அரை மணி நேரம் சுவைத்து நொறுங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பசிச்சா அடுத்த வேளை சாப்பிடணும், பசிக்கலையா வேண்டாம். இப்படி ஒரு நாள் உணவை திட்டமிட்டுக்கிட்டோம்னா நல்லது. நம்மளுடைய உணவுல பிரதானமா காய்கறி, கீரை, புலால் உணவுகள்னா நல்லா மீன் துண்டுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. இறைச்சிக்கு ரெண்டாவது முக்கியத்துவம் வச்சுக்கோங்க. கோழிக்கறியை மூணாவதா வச்சுக்கோங்க. ஏன்னா முதல்ல மீன், ரெண்டாவது இறைச்சி, மூணாவது தான் கோழிக்கறின்னு வச்சுக்கணும். அரிசி உணவை குறைத்து கொள்ளணும். அதாவது காய்கறி புலால் வந்து ஒரு எழுபது சதவீதம்னா ஒரு முப்பது சதவீதம் தான் அரிசி தானியங்கள் இருக்கணும், அப்படி வச்சுக்கோங்க. காரத்துல மிளகா வத்தல் ரொம்ப வேண்டாம். இருக்கிற ஸ்பைசஸ்ல சில்லி தான் நல்லது இல்லை, அது வேண்டாம். மற்ற மனமூட்டிகளை நிறைய சேருங்க. இஞ்சி இல்லாம ஒரு நாள் கடக்க கூடாது. பூண்டு, இஞ்சி, வெங்காயம், சீரகம், ஆஹ் புதினா, கருஞ்சீரகம், வெந்தயம், ஆஹ் இது மாதிரி நல்ல எது ஒரு மனம் கொடுக்குதோ அது கொடுக்கிற அத்தனையும் உடலுக்கு பல வகையில நல்லது. குறிப்பா எதிர்ப்பாற்றலுக்கு நல்லது. அப்படியான உணவு திட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். காரத்தன்மை வேணும் நமக்கு, காரம் இல்லாம இருக்க முடியாது. சோ கொஞ்சம் பச்சை மிளகாய் எடுக்கலாம், மிளகு தூள் எடுத்துக்கொள்ளலாம். மிளகு ரொம்ப நல்லது, மிளகாயை விட மிளகு ரொம்ப நல்லது. அப்படி எடுத்துக்கலாம்.
நம் மரபு எத்தனையோ நீட்சியான உணவுகளை சொல்லி இருக்கிறது. தலை தித்திப்பு கடை கைப்பு என்று நம்ம ஆச்சார கோவை சொல்லும். முதல்ல இனிப்பை சாப்பிடு. முதல்ல இனிப்புனா இன்னைக்கு சொல்ற வெள்ளை சக்கரை இல்ல, முதல்ல இனிப்புள்ள பழங்களை சாப்பிடு, இலுப்பை பூ சர்க்கரை இனிப்பை சாப்பிடு, தேனை சாப்பிடு, பனை வெல்லத்தை சாப்பிடு, பனை வெல்லத்தால் செய்த சிற்றுண்டியை சாப்பிடு. தலை தித்திப்புன்னா அதான். கடை கைப்பு, கடைசியா கசப்பு உள்ள தாம்பூலத்தை தரிக்க சொல்லுச்சு. நின்று உண்ணார், கிடந்து உண்ணார், உரையார். சாப்பிடும் போது படுத்துட்டு திங்காத, சாப்பிடும் போது பேசாத, சாப்பிடும் போது நின்றுட்டு சாப்பிடாத, இப்படிலாம் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பெரிய பணக்கார வீட்டு சாப்பாடுனா நின்னுக்கிட்டே தட்டை ஏத்திட்டு பிச்சைக்கார மாதிரி போய் பஃபே சாப்பிட்றது தான் பெரிய அலங்காரம். வீட்டுல தொலைக்காட்சியில விராட் கோலி அடிக்கிற சிக்ஸரை பார்த்துக்கிட்டே படுத்துட்டு திங்கிறது, படுத்து உண்ணுறது. கிடந்து உண்ணாருன்றக்கா நம்ம படுத்துட்டு தான் சாப்பிட்றோம். ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் மருத்துவ கருத்து இருக்கிறது நண்பர்களே. நின்று சாப்பிடும் போது ஜீரணம் எப்படி நடக்கும்? நல்ல பத்மாசனத்துல காலை மடக்கி கீழே உட்கார்ந்து சாப்பிடும் போது நம்முடைய சீரண மண்டலம் எப்படி இருக்கும்னு ஒரு பெரிய விஞ்ஞான புரிதல் இருக்கிறது. சாப்பிடும் பொழுது முதல்ல பழம், அதுக்கப்புறம் குழம்பு, அதுக்கப்புறம் காய், அதோடு சேர்த்து ரசம், அதுக்கப்புறம் கடைசியா மோர்ச்சோறுன்னு ஒரு பட்டியல் வச்சோமே, ஏன் மாத்தி இருக்க கூடாது? முதல்ல வந்தோடனே மோரை தின்னுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரசத்தை குடிச்சிட்டு கடைசியா காய் சாப்பிட்டா வயிறு வேணாம் நான் சொல்லும். அப்படி இல்லாமல் ஒரு அழகான கட்டுக்கோப்பை கொடுத்திருக்கிறார் என்றால் உமிழ்நீரில் சீரணம் ஆரம்பிக்கிறது. உமிழ்நீரில் ஜீரணம் நல்லா வரணும்னா உமிழ்நீரை தூண்டக்கூடிய முதல் தித்திப்பு முதல்ல போகணும். அதுக்கப்புறம் உடலுக்கு தேவையான ஆறு சுவைகள் மூலமாக ஒவ்வொரு சுவைக்கும் ஒரு மருத்துவ கட்டுக்கோப்பு இருக்கு. புளிதுவர் விஞ்சிக்கின் வாதம் சொன்னாங்க. கபம் இனிப்பை சாப்பிட்டா கபம் கூப்பிடும் சொன்னாங்க. திக்தம் என்ற கசப்பை சாப்பிட்டா உன்னுடைய பித்தம் அகலும் சொன்னாங்க. அத்தனை ஆறு சுவை கொண்ட வற்றல், பொரியல், வடகம் அப்படின்னு குழம்ப சாப்பிட்டுட்டு அதை ஜீரணிக்கும் போது சிரமம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஜீரணிப்பை தூண்டுவதற்காக இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகெல்லாம் போட்ட ரசம் சாப்பிட்டு அந்த ஜீரணத்தில் வயிறு புண்களாகி விடக்கூடாதுங்கிறதுக்காக கடைசியா மோர்ச்சோறு சாப்பிட்ட நம் மக்களினுடைய அறச்சிந்தனையும் ஆரோக்கிய சிந்தனையும் எப்படி? இன்றைக்கு விடுதிகளுக்கு போனா முத முதல்ல உட்கார்ந்த உடனே ஹாட் அண்ட் சோர் சூப். ராத்திரி பதினோரு மணிக்கு பேய் பசியோட ஹோட்டலுக்கு போயிட்டு அவன் கொடுக்குற ஹாட் அண்ட் சோர் சூப்பு குடிச்சா அந்த சூப்பு இருக்காது, அது வயிற்றுக்கு வைக்கிற ஆப்பு.
நேரா அதை வாயில ஊத்திங்கன்னா அதனுடைய அந்த சூப்பினுடைய காரமும் அதனுடைய புண்ணாக்குத்தன்மையும் வயிறை புண்ணாக்கிரும். முதல்ல நம்ம பழங்கள் சாப்பிடணும். ஆங்கிலேயன் சொன்னான்னு டெசர்ட்னு அவன் சாப்பிட்டாங்கிறதுக்காக கடைசியா பழத்தை போய் நம்ம சாப்பிடுறோம். பழங்கள் முதல்ல சாப்பிட வேண்டிய உணவு. தலை தித்திப்பு, முதல்ல பழங்கள் சாப்பிடணும். அதுவும் நம் நாட்டு பழங்கள் சாப்பிடணும். இப்போ ஒரு மாயையை புரிஞ்சிட்டு இருக்கு. எந்த ஒரு பெரிய பழமுதிர் கடைகளுக்கு போனாலும் அப்படியே அடுக்கி வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தா Washington apple, Madagascar orange, Californian grapes, New Zealand kiwi. யாருக்கு வேண்டதெல்லாம்? நான் ஒரு முறை பயணத்தில் பொதிகை ரயிலில் வந்து செங்கோட்டைக்கு போயிட்டு இருக்கேன் ட்ரெயினில். எனக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, நாற்பது ஐம்பது வயதை ஒட்டியவர். பழங்கள் வச்சிருக்காரு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சோம் உடனே அவர் ஒரு பழத்தை எடுத்து தம்பி சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தாரு. நான் நாகரிகம் கருதி வேணாங்க, நான் சாப்பிட்டது சரியா இருக்கு, வேண்டாம் அப்படின்னேன். அவர் உடனே அந்த பழத்தை அப்படியே வச்சுட்டே இருந்தார். ரயில் போயிட்டே இருக்கு. என்னை கூப்பிட்டு, தம்பி இந்த பழத்துக்கு பேர் என்ன அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியம், நம்மகிட்ட கொடுக்காரு, இவருக்கு பழமே தெரியல அப்படின்னு. இந்த பழத்துக்கு பேர் கிவிங்க அப்படின்னேன். ஓ அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பழத்தை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு கேட்டார். என்ன பேருன்னு தெரியல, எப்படி திங்கணும்னு தெரியல, ஆனா இதை வாங்கிட்டு வந்திருக்கானே, இவன் வாங்கிட்டு வந்தானா திருடிட்டு வந்தானான்னு தெரியலையே அப்படின்னு ஒரு யோசனையோடய அவன்கிட்ட வந்து எதுக்கும் கேட்டுருவோம் அப்படின்ட்டு, சார் உங்களுக்கு இது பேரும் தெரியல, என்ன பொருளும் தெரியல, எப்படி சாப்பிடணும் தெரியல, எதை நம்பி சார் இதை வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா. சார் கடையில பெருசா ஒட்டியிருக்கான் சார், நியூசிலாந்திலிருந்து வந்ததுன்னு போட்டிருந்தான் சார், ஒரு பழம் அறுபது ரூபா சார், வெளிநாட்டுக்காரன் சும்மா சாப்பிடுவான், இவ்வளோ விலை கூட இருக்கு, அதெல்லாம் கீழே கீழே விட்டமின் சி நிறைந்ததுன்னு போட்டிருந்தான் சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இந்த ட்ரெயின் கடைசியாக செங்கோட்டையில் போய் நிற்கும். அந்த செங்கோட்டையில் ரயிலில் இறங்கினோடனே வெளியே போனீங்கன்னா ரயில் நிலையத்துக்கு வெளி பக்கத்துலேயும் இந்த பக்கத்துலேயும் சில ஆயாக்கள் சில பழம் வச்சிருப்பாங்க சார். அந்த பழத்துக்கு எங்கள் ஊரில் பேர் நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காயில இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்துல ஒண்ணுல பத்துல ஒரு பங்கு கூட இந்த கிவிக்கு கிடையாது. ஆனா இதை நீ கொண்டாடிக்கிட்டு இருக்க.